அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனியர்களுக்கு இது படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி. சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை உச்சமும் நீச்சமும் இதுதான். நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவைதான் நடக்கும். அந்த வகையில் சிம்மராசியில் பிறந்த ஆண் பெண் குழந்தைகள், முதலாளிகள், தொழிலாளிகள் என இவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிம்ம ராசி என்பது ஐந்தாவது ராசியாகும். இந்த ஐந்தாவது ராசியில் மகம் நான்காம் பாதங்கள் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் முதல் பாதமாக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள் ஆவார்கள். சிங்கத்தை போன்ற கற்றை முடையை உடையவர்களாக சோம்பேறியான வெளி தோற்றமும் நிமிர்ந்த நடையும் உடையவர்கள். பெண்களின் நளினத்தையும் ஆண்களின் வீரத்தையும் கலந்த குணத்தை உடையவர்கள். தமக்கு ஆபத்து என்றால் பாய்ந்து தாக்க இவர்கள் தயங்க மாட்டார்கள். இவர்களின் அதிகார தோரணையும் பெருமிதம் மற்றவர்கள் மதிக்கத்தக்க தோற்றமும் உடையவர்கள். பெரும் கூட்டத்திலும் தானே முக்கியஸ்தராக இருக்க விரும்புவார்கள். அதே போல் கருமையான கருஞ்சிவப்பான கூந்தலும் ஆழ்ந்த செம்மையான கண்களையும் பெரும்பாலும் பெற்றிருப்பார்கள். இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் கலந்த பெருமையையும் விளையாட்டுத்தனமும் கலந்த மனோபாவம் உடையவர்கள். இவர்கள் கூட்டமாக சேர்ந்து கலகலப்பாகவும் எதுவும் செய்யாமல் தனியாகவும் இருக்கும் இரு வேறுபட்ட நிலையில் வாழக்கூடியவர்கள். இருட்டையும் சோம்பலான சூழ்நிலையையும் வெறுக்கக்கூடியவர்கள். மிகவும் வெளிப்படையானவர்கள். ஆனால் சில நேரங்களில் அப்படி இல்லாதது போல் நடிப்பார்கள். நண்பர்களையும் குடும்ப உறுப்பினர்களையும் எண்ணுவார்கள். இவர்களை உதாசீனப்படுத்தினாலோ கட்டளையிட்டாலோ கோபத்தில் கர்ஜிப்பார்கள். வயதானால் சற்று அமைதியடைந்தாலும் சற்று தலை குனிய மாட்டார்கள். எவருக்கும் இலவசமாக ஆலோசனையும் அறிவுரையும் வழங்கி தனது மேன்மையை நிலைநாட்டுவார்கள். சொல்லித் தருவது இவர்களுக்கு பிடிக்கும். எனவே பலர் ஆசிரியர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் மனோதத்துவ மருத்துவராகவும் இருப்பார்கள். எதையும் அறிவுபூர்வமாக அலசி ஆராய்ந்து மற்றவர்கள் குழப்பங்களை தெளிவாக்கும் வல்லமை படைத்தவர்கள். ஆனால் அதே தெளிவோடு தன்னை பிரச்சனைகளை தீர்க்க இயலாதவர்கள். நேர்மையாக மற்றவர்களை ஆளும் திறமைகளை பெற்றிருந்தாலும் எளிதில் மனதளவில் உடைந்து போகக்கூடிய தன்மையுடையவர்கள். இவரது ஞானத்தையும் தாராள மனதையும் மதிக்காமல் போனால் ஆழமாக பாதிக்கப்படுவார்கள். இவரை புகழ் பேசினால் மகிழ்வார்கள். தான் தான் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை இவரிடமிருந்து எடுக்க இயலாது. மிகுந்த புத்திசாலித்தனமானவர். தன் பக்தியை முட்டாள்தனமாக வீணாக்க மாட்டார். தனது நாடகத்தனமான அதிகார தோரணையை கைவிடும் போது இவருடைய ஆணைகள் அதிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக அமையும். பாராட்டப்படுவதை தாராளமாகவும் வெளிப்படையாகவும் செய்வார். இவர் சொல்வதை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல இந்த சிம்ம ராசியில் பிறந்த குழந்தைகளினுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மராசி குழந்தை மகிழ்ச்சி, விளையாட்டுத்தனம் மற்றும் குதூகலம் நிறைந்த குழந்தையாகும். தன் இயல்பு நிலை கவலைப்படாமல் போர்க்குணம் கொண்டவராக இருப்பார்கள். அதேபோல் குழுவாக இருக்கும் போது மற்ற குழந்தைகளின் மீது தன் அதிகார பலத்தை பிரயோகிக்கக்கூடியவர். சபையிலோ அல்லது பொது இடத்திலோ தன் பெருமைக்கு இழுக்கு என்றால் வன்முறையில் இறங்குவார்கள். மற்றவர்கள் கவனத்தை வசதியாக ஈர்க்கும் வகையில் ஏதாவது குறும்புத்தனம் செய்வார்கள். எதற்கும் தானே தலைவன் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தன்னை மற்றவர் புகழ்வதை விரும்பி ஏற்றிக்கொள்வார்கள். அதே போல மற்றவர்கள் யாரும் இவருடைய வேலையால் இல்லை என்பதை இவர் உணர தேவையான சூழலை உருவாக்க வேண்டும். இல்லையெனில் இவர் ஒரு கொடுங்கோலாக உருவாக வாய்ப்புகள் உண்டு. அன்பும் கண்டிப்பும் கலந்த வளர்ப்பு முறைதான் இவர்களை நன்மை செய்யும். இரு வகை சிம்மராசி குழந்தைகள் இருக்கிறார்கள். முதலாம் அவர்கள் வெளிப்படையானவர்கள், கலகலப்பான குதூகலமும் தாராள மனப்பான்கும் கொண்டவர்கள். இரண்டாவது வகை அமைதியாகவும் அடக்கமாகவும் தோன்றுவார்கள். ஆனால் இவர்களுக்கும் அதிகாரமும் பாராட்டும் பிடிக்கும். சிங்கத்தின் கர்வத்தை அடக்கி வைப்பது என்பது ஆபத்துதான். இளம் வயதில் சவால் நிறைந்த விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களே சுத்தம் செய்வது, துடைப்பது போன்ற வேலைகளை தந்தால் கோபப்படுவார்கள். மரியாதையான பொறுப்புகள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றவர்களுக்கு ஏதாவது விஷயத்தை விளக்கி சொல்வது இவர்களுக்கு பிடிக்கும். பள்ளியில் மற்ற குழந்தைகளை கவனித்துக் கொள்ள நியமிக்கப்பட்டால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே போல விரும்பிய பொழுது தெரி தெரியாதவற்றை எளிதில் கற்றுக்கொள்ளும் திறமை உண்டு. இவருடைய புத்தி கூர்மை பெருமையான ஆசிரியருக்கு நல்ல பலன் தரும். இவர்களுடைய தோற்றமும் புன்னகையும் இவர்கள் தரும் பரிசுகள் ஆசிரியர்களிடம் சொல்ல பிள்ளையா செல்ல பிள்ளையாக இருக்க உதவும். அதிகாரம் செலுத்தி இவர்களை பணிய வைக்க இயலாது. அதே போல இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மற்றவர்களை முன்னணியில் தேன் சொட்ட சொட்ட கவர்ச்சியாக பேசுவதில் வல்லவர்கள். இவரை கவர வேண்டும் என்றால் இவரது பேச்சை கேட்டு பாராட்ட வேண்டும். இவர் தைரியமான, உதவிகரமான, மென்மையான, அனவரை அரவணைத்துக் கொள்ளும் பாசமான காதலர். இவர் வாழ்வில் காதல் இல்லாமல் போனால் துயரத்தில் வீழ்வார்கள். காதலுக்காக நிறைய செலவிட தயங்க மாட்டார்கள். தன் காதலில் முழுமையாக மனம், உடல், ஆன்மா உட்பட தனக்கு என்று எண்ணுபவர்கள். அவ்வகையில் இவர்களுக்கு பொறுமையுண்டு. இவருடன் காதல் என்பது துன்பம், தடைகளை தாண்டி தான் வெற்றி பெற முடியும். இவருடைய கூடுதல் உற்சாகத்தை அமைதியாக யோசித்து பகுத்தறியும் தன்மையால் ஈடு செய்பவராகவும், பிரச்சனைகளை பெரிதுபடுத்தும் இவரை சமாதானப்படுத்தும் மனதிடம் கொண்டவராகவும் இவரது துணைவி இருந்தால்தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். பெண்கள் வேலைக்கு செல்வதில் உறுதியாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். இவர்தான் உங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரம் என எண்ண வேண்டும் என்று விரும்புவார்கள். திருமணத்திற்கு பின் இவரை நன்கு கவனித்துக் கொண்டால் இவரை சுற்றியே நமது எண்ணமும் வாழ்வும் அமைந்தால் அன்பும் நல்லுள்ளமும் கொண்ட ஆனந்தம் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இந்த சிம்ம ராசியில் பிறந்த பெண்ணின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கவர்ச்சிகரமான தோற்றத்துடனும் கம்பீரமான அமைப்புடனும் எதையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்கும் மனோபலத்துடன் இருப்பார்கள். இவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல நண்பராகவே இருப்பார்கள். இவர் எதன் மேலும் உணர்வு பூர்வமான ஈர்ப்பும் தொடர்பும் கொண்டவராவர். தன் தான் இருக்கும் இடத்தில் தானே தலைவியாக இருப்பார்கள். சிம்மத்தில் பிறந்த பெண் தன்னிடம் மண்டியிட வேண்டும் என்று நினைக்கும் எந்த ஆணும் வெற்றி காண முடியாது. சிம்மராசி பெண் என்பது எல்லோருக்கும் கிடைக்காது விலை உயர்ந்த ஆடம்பர பொருள் போன்றவை ஆகும். அமைதியையும் நளினமும் கொண்ட ஏரி போன்று பண்போடு இருப்பது பலன் தரும் என்பதை தெரிந்து கொண்டு அவ்வாறு இருப்பவர்கள். அதேபோல் இப்பெண்களை காதலிப்பவர்கள் முதலில் பரிசுகளோடும் பின்னர் நாகரிகமான சுய சிந்தனையில் தோன்றிய வழிகளைத்தான் கையாள வேண்டும். கீழ்த்தரமான வார்த்தைகளுக்கும் கொச்சை பேச்சும் கொச்சை பேச்சும் இவரை பனிக்கட்டியாக இருக வைக்கும். ஆண்கள் பல மற்றவர்களா இருந்தால் இவரை காதலிக்கவே மாட்டார்கள். மனதளவில் அவர் பலம் குறைந்த பெண்பால் என்ற எண்ணம் கொண்டிருக்க மாட்டார்கள். இவர்கள் விளையாட்டுகளில் ஆர்வம் உடையவராக இருந்தாலும் காதலருடன் சினிமா கேளிக்கைகள் என்று போகவே விரும்புவார்கள். சுகாதாரமற்ற சாதாரண சூழல் இவர்களுக்கு பிடிக்காது. ஏழ்மை இவரை துயரத்தில் ஆழ்த்தி உடலையும் வலிமை பலவீனமாக்கிவிடும். மற்றவர்களை மதிக்காமல் நிமர் திமிர்த்தனமாக இருக்கும் குணம் அரிதாகத்தான் தலை காட்டும். திக்கற்றோருக்கும் ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இவர் அன்பும் அவனைத்தும் கொள்ளும் குணம் கொண்ட தாயாக இருப்பார்கள். அதே போல இந்த சிம்ம ராசியில் பிறந்த முதலாளிகளினுடைய அடிப்படை குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது பொதுவாக சிம்மராசி முதலாளிகள் எதையும் சிறப்பாக ஒருங்கிணைக்கும் திறமையும் பொறுப்பும் தகுந்தவரிடம் ஒப்படைத்து வெற்றிகரமாக நிர்வாகம் செய்வதில் தலை சிறந்தவர்கள். நீங்கள் தரும் க நீங்கள் தரும் கலப்படமற்ற சுய சிந்தனையில் உதித்த புதிய கருத்துக்களை கேட்பதிலேயே மகிழ்ச்சி அடைவார்கள். தன் நிறுவன வளர்ச்சிக்கு உழைப்பவர்களை மிகவும் விரும்புவார்கள். இவர்கள் ஆடம்பரமான சொகுசு அலுவலக அறை தனக்கென்று வைத்துக் கொள்வார்கள். தனக்கு முக்கியத்துவம் உள்ள புகைப்படம், சான்றிதழ் ஆகியவற்றை மற்றவர் பார்க்கும் வண்ணம் வைப்பது இவர்களுக்கு மிகவும் பிடித்தமானது. தனது தொழிலையும் நிச்சயம் தைரியம், கடின உழைப்பு கொண்டவராகத்தான் வைத்திருப்பார்கள். தனக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, கௌரவம், மரியாதை இவை கிடைத்தாலும் சற்று கூடுதலாக கிடைத்தாலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள். அதே போல இந்த சிம்ம ராசியில் பிறந்த தொழிலாளியின் சிறப்பு குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது தன்னுடைய சிறப்புகளை சொல்லியும் எடுத்துக்காட்டியும் தான் மிகவும் பாராட்டப்பட வேண்டியவர் என்பதை உணர்ந்தும் குணமுள்ளவர் ஆவர். தான் மற்றவர்களை காட்டிலும் மேம்பட்டவர் என்பதை எப்பொழுதும் நிலைநாட்டுவார். தாங்கள் கீழாக மதிக்கப்படுகிறோம், உரிய மரியாதை இல்லை என்ற உணர்வு பெற்றால் கொதித்தெழுதுவார்கள். தனக்கு ஏதாவது சிறப்பு பட்டம் இருப்பது பிடிக்கும். எதற்கும் தலைமை பொறுப்பு வகிப்பது இவரது இயல்பு. பொறுப்பேற்று கொள்ள எப்போதும் தயாராக இருப்பார்கள். தனக்கு அப்படி பதவி கிடைக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு இலவச அறிவுரை ஆலோசனை வழங்கியாவது தனக்கென முக்கியத்துவம் தேட எண்ணுவார்கள். தனது அனுபவ அறிவை கருத்தை விரும்பி விருப்பின்றி சொல்லக்கூடியவர்கள். அதேபோல் தொடர்ச்சியாக நேர்மையாகவும் உண்மையாகவும் பல்லாண்டு இருப்பது இவரது பொறுப்பான குணத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். இவருடைய மதிப்பை குறைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதேபோல் சோகமே உருவாக மாறி விடுவார்கள். தொழிலில் வளர்ச்சி துறை பணி அமர்த்துவது நல்ல ஒரு பலன் தருங்க. பார்த்தால் மற்றவர்கள் பயம் கொள்ளும் தோற்றமுடைய இவர்கள் தைரியம் குறைவால் கூட பயம் கொள்வார்கள்.